India vs Afghanistan முதல் டி டுவெண்டி போட்டியில் கோலி விலகல். காரணத்தை சொன்ன ராகுல் டிராவிட். இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கிடையேயான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் நாளை தொடங்க உள்ளது. நாளை மொஹாலி மைதானத்தில் முதல் டி டுவெண்டி போட்டியிலும், இரண்டாவது டி டுவெண்டி போட்டி இந்தூர் மைதானத்திலும், மூன்றாவது டி டுவெண்டி போட்டி பெங்களூரு மைதானத்திலும் நடக்கவுள்ளது. நீண்ட ஆண்டுகளாக தாமதமான இந்த டி டுவெண்டி தொடர் தற்போது இந்திய வீரர்களுக்கு மிக முக்கிய தொடராக அமைந்துள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன் இந்த டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலம் பதினாலு மாதங்களுக்கு பின் சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இந்திய டி டுவெண்டி அணிக்கு திரும்பியுள்ளனர். கடைசியாக ஆஸ்திரேலிய மண்ணில் நடைபெற்ற டி டுவெண்டி தொடரில் அடைந்த தோல்விக்கு பின் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி இருவரும் டி டுவெண்டி பக்கமே வரவில்லை. தற்போது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நெருங்கியதால் இருவரும் மீண்டும் இந்திய டி டுவெண்டி அணியில் இடம் பிடித்துள்ளனர். டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு முன் இந்திய அணி பங்கேற்கும் கடைசி டி டுவெண்டி தொடர் என்பதால் ரசிகர்களிடையே அதிக எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இருந்து ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் இருவரும் காயம் காரணமாக விலகியுள்ளனர். அதேபோல ஜடேஜா, பும்ரா, சிராஜ் உள்ளிட்டோருக்கு ஓய்வு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் அக்சர் பட்டேல், முகேஷ்குமார், ஆவேஷ்கான் உள்ளிட்டோர் டி டுவெண்டி அணியில் இடம் பிடித்துள்ளனர். கடந்த இந்திய ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதிய போது விராட் கோலி சதம் அடித்து விளாசி அசத்தினார். நீண்ட நாட்களாக சதம் அடிக்க முடியாமல் போராடி வந்த விராட் கோலி இந்த போட்டியில் சதம் விளாசி மீண்டும் ஃபார்முக்கு வந்தார். இதனால் விராட் கோலி ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு எதிரான களமிறங்க இருந்தது கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நாளைய போட்டிக்கு முன்பாக இந்திய அணி பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ராகுல் டிராவிட் பேசும்போது இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி விளையாட மாட்டார், சொந்த காரணங்கள் காரணமாக முதல் டி டுவெண்டி போட்டியில் இருந்து விலகியுள்ளார் என கூறியுள்ளார். இதனால் ரோஹித் சர்மா மற்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருவரும் தான் தொடக்க வீரர்களாக களமிறங்குவார்கள் என்று தெரிவித்துள்ளார். இதனால் விராட் கோலி இடத்தில் சுப்மன் கில் களமிறங்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக பார்க்கப்படுகிறது.